வணக்கம் வியூவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம பூந்தமல்லி பக்கத்தில் திருமழிசையிலேருந்து திருவள்ளூர் போகிற மெயின் ரோட்டில் நேமன்ற வில்லேஜில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். ஆஹ் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வந்து திருவள்ளூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு புதுசு லேஅவுட்டு. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்டு இருக்குது இந்த லேஅவுட்டுக்கு. அதனால் உங்களுக்கு லோன் வந்து கிடைக்கும். ஆஹ் ரெண்டு பக்கம் ஃப்ளாட்டு போட்டு நடுவில் ஒரு முப்பது அடி ரோடு போட்டிருக்காங்க. இதில் நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து முப்பத்தஞ்சு அடி, அகலம் வந்து பத்தொம்போது அடி. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு கார் பார்க் கூட போட்டு ஒரு வீடு அழகாக கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் நிறையா இருக்கனால உடனே நீங்கள் வீடு கட்டிட்டு குடி வரலாம். இந்த லேஅவுட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ரோட்டுக்கு அப்படியே அந்த சைடு. இது ஒரு பஸ் ஸ்டாப்பும் கூட, ஹாஸ்பிட்டல் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இந்த லேண்டு மொத்த அளவு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லேஅவுட்டு தாங்க. தார் road, on road property, bus ரூட்லேயே அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நாலாயிரரூவா, மூவாயிரத்தி எட்நூறுவான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லேஅவுட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பண்ணித்தரேன், நேராக வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லேண்டை பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு கம்மி விலையில் அந்த ப்ராப்பர்ட்டியை நாங்கள் பேசி முடித்து தரோம். இது ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டினால உங்களுக்கு டிமாண்டு ஜாஸ்தி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு பக்கத்துலலாம் நிறைய வீடுங்க இருக்குது. நல்லா டெவலப்பான இடம். இந்த பக்கம் திருவள்ளூர் ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர், புதுசாக வர போகிற பஸ் ஸ்டாண்டும் ரெண்டு கிலோமீட்ரு. அதனால் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப அருமையான லேண்டு. கண்டிப்பாக இதில் நம்பி லேண்டு வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் உங்களுக்கு அப்படியே டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போவே பக்கத்தில் இருக்கிற லேஅவுட்டை விட நம்ம லேஅவுட்டில் வந்து ஒரு ஐநூறுரூபா ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அது ஒரு C M D A approved layout, on road property, bus route property, ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதனால் நம்பி வாங்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் ரிலேஷனுக்கு ஏதாவது தேவைப்படும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். ஒரு அருமையான அழகான லேஅவுட்டு, ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிற லேஅவுட்டு. தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. Thank you.